ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் இரண்டாம் தேதி சூரிய கிரகணமானது வரப்போகுது. இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கம் மீனம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சூரிய கிரகணம் எப்போ வரப்போகுது, எந்த நேரத்தில் தோன்றும், இந்த கிரகணம் அன்று மீன ராசி நேயர்கள் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஆண்டின் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று நிகழப்போகுது. இந்த சூரிய கிரகணம் எப்போ தோன்றும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியா நேரப்படி அக்டோபர் இரண்டாம் தேதி சரியாக இரவு ஒன்பது புள்ளி பன்னிரண்டு மணிக்கு தொடங்குங்க. அதே போல எப்போ முடிவடையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதே நாளில் மூணு புள்ளி பதினேழு மணிக்கு முடிவடையும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு பார்க்கும் பொழுது ஆறு டு பத்து நிமிடங்கள் மட்டுமே இருக்கும். இந்த கிரகணத்தின் போது அனுசரிக்கப்படும் சூத காலம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்ததாக சொல்லலாம். ஏன் பார்த்தீங்கன்னா இந்த சூத கால நேரத்தில் சில வழிபாடுகளை நாம செய்யவே கூடாது. குறிப்பாக இந்த சூத காலத்தில் கடவுளுக்கு முன்னால் திரை போடப்பட்டிருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் சூத காலத்தில் அனைத்து கோவில்களிலும் வழிபாடு நிறுத்தப்பட்டு கதவுகளும் மூடப்பட்டு இருக்குங்க. ஆனால் இந்த கிரகணம் இந்தியாவை பாதிக்காது என்பதால் இந்த சூத காலமும் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணம் அன்று கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது சூரியன் பூமிக்கு இடையே ஒரே நேர்கோட்டில் நிலவு வருவதால் சூரியனின் ஒளி மறைக்கப்படும் நிகழ்வு சூரிய கிரகணம் என சொல்லலாங்க. இந்த சூரிய கிரகணத்தின் போது மீனம் ராசி நேயர்கள் என்ன மாதிரி விஷயங்களை செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்கும் பொழுது கிரகண நேரத்தில் சமையல் செய்யவே கூடாது. முக்கியமா இந்த நேரத்துல சாப்பிடவே கூடாதுங்க. தண்ணீர் அருந்தக்கூடாது, நகம் கிள்ளக்கூடாது. கிரகணம் கதிர்கள் தாக்காமல் இருக்கணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா நீங்க சமைத்து வைத்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்களில் தர்பை புல்லை போட்டு வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. இதனால கிரகணத்துடைய தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கிரகண நேரத்தின் போது எதுவுமே சாப்பிடக்கூடாது. கிரகணம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக பார்த்தீங்கன்னா நீங்க சாப்பிட்டு கொள்ளலாம். கிரகணம் முடியும் போது தர்ப்பணம் செய்வது மிகவும் புண்ணியங்களையும் மனோபலத்தையும் உங்களுக்கு தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வீட்டிற்குள் பாதுகாப்பாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க.
அதே போல இந்த கிரகண நேரத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் யாரும் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பதும் உங்களுக்கு பல வகையில நன்மையை ஏற்படுத்தும். அடுத்ததாக இந்த சூரிய கிரகணத்தின் போது என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம் அப்படின்றத மீன ராசி நேயர்கள் தெரிஞ்சுக்கோங்க. கிரகண நேரத்தில் யாகசாலை அமைத்து ஹோமங்கள் செய்யலாம். கிரகணத்தின் போது ஜபம், தியானம் இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்க செய்யலாம். அதே போல இந்த கிரகண நேரத்தின் போது சிவ புராணம், விஷ்ணு சகஸ்ர நாமம் இந்த மாதிரி புராணங்களையும் நீங்க சொல்லலாங்க. அதே போல இந்த கிரகண நேரத்தின் போது அரிசி, நல்லெண்ணெய் இந்த மாதிரி பொருட்களை தானம் செய்வது உங்களுக்கு மிகுந்த பலனையும் புண்ணியத்தையும் தரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூரிய கிரகணம் எங்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த கிரகணம் தென்மேற்கு ஐரோப்பா, கிழக்கு ஆசியா, ஆஸ்திரேலியா இந்த மாதிரி பெரும்பாலான பகுதிகளில் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிரகணம் இந்தியாவில் தெரியுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்தியா நேரப்படி இந்த சூரிய கிரகணமானது இரவு நேரத்தில் தோன்றுவதால் இதனை இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த சூரிய கிரகணம் எப்போ வரப்போகுது, எந்த நேரத்தில் தோன்றும், இந்த சூரிய கிரகணம் அன்று என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த கிரகணத்துடைய தாக்கத்தால் மீனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் மீனம் ராசி நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே உங்களுக்கு முடியலாம். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடிவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வெளி வட்டாரத்தில் இழந்த மதிப்பு மரியாதை அனைத்துமே உங்களுக்கு திரும்ப கிடைக்க போகுது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படலாம். சுப நிகழ்ச்சிகளால் வீடு களை கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். உங்களை தவறாக புரிந்து கொண்டு விலகி சென்ற உறவினர்கள் உங்களை தவற்றை உணர்ந்து வழியே வந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையலாம். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மீனம் ராசி நேயர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதாவது இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். தந்தையுடன் ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடு அனைத்துமே மறையலாம். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் பார்த்தீங்கன்னா அது உடனே சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையலாம். பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று உங்களுக்கு கிடைக்கலாம். சகோதரர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளை அனைத்துமே முறியடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். பழைய கடன்கள் விஷயத்தில் தக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே அவசியம்.
அடுத்ததாக மீனம் ராசியில அலுவலகத்தில் இருக்க நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கலாம். அதே போல உங்களுக்கு பதவி உயர்வுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா எளிதில் நிறைவேறும். மீனம் ராசி நேயர்களுடைய எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த நாள் உங்களுக்கு அமையலாம். அதே போல மீனம் ராசி நேயர்களுக்கு அரசு வகையில் எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கலாம். உங்களுடைய பொறுப்பை தட்டி கழிக்காமல் நீங்க செய்யறதுனால உங்களுக்கு நல்ல பலன் தேடி வரும். அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நல்லதுங்க. மீனம் ராசி நேயர்களுடைய வியாபாரத்தில் இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது வியாபாரத்தில் உழைப்புக்கேற்ற பலன் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. சக வியாபாரிகளால் ஏற்படும் மறைமுக தொல்லைகளை முறியடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையலாம். பங்குதாரர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கிடைக்க போகுது. அடுத்ததாக குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பார்க்கும் பொழுது இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் மன நிம்மதி உங்களுக்கு வரலாம். மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது பெண்களுக்கு நல்லதுங்க. குடும்பத்தினர் அனுசரணையாக இருக்கக்கூடிய நேரமாக இந்த காலம் அமையலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு பார்க்கும் பொழுது அலுவலக சூழ்நிலை உங்களுக்கு மகிழ்ச்சி தருவதாக அமையலாம். அதாவது நீங்களே எதிர்பார்க்காத விஷயம் உங்களுடைய அலுவலகத்தில் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இல்லைன்னா நீங்க எதிர்பார்த்த விஷயம், உங்களுடைய கோரிக்கை நிறைவேறக்கூடிய விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகை கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த நாள் அமையலாம். இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பா எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொல்லலாம். பெண்களுக்கு இந்த நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான நாளாக கண்டிப்பாக இருக்க போகுது. அதனால் மீனம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த சூரிய கிரகணத்துடைய தாக்கத்தால் மீனம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல் இந்த சூரிய கிரகணம் எப்போ வரப்போகுது, எந்த நேரத்தில் தோன்றும், இந்த கிரகணம் அன்று என்ன மாதிரி விஷயங்களை செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைத்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.